டெல்லியில் உள்ள அதிமுக சட்டமன்ற உறுப்பினரும் டிடிவி தினகரன் ஆதரவாளருமான வெற்றிவேலுடன் நம் செய்தியாளர் மதியழகன் நடத்தும் கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
இவர் கைது செய்யப்பட்டு நேற்று நீதிமன்றம் பிணையத்தில் விடுவித்திருக்கிறது. இன்று தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அரசியல் சூழ்நிலையில் அதிமுக அம்மா அணி, அதிமுக இன்னொரு அணி ஒன்று பன்னீர்செல்வத்து தலைமையில் நடந்துருக்கு. பன்னீர்செல்வம், ஓ பன்னீர்செல்வம், திரு ஓ பன்னீர்செல்வம் ஸ்டேட்மெண்ட் வந்து கண்டினியூஸாக பார்த்துன்னு இருக்கோம். அவர் வந்து வைக்கிற கோரிக்கையே வந்து இந்த கட்சியை முடிக்கிறதா தான் இருக்குது. அவர் தான் அந்த ரெட்டலை சின்னமே போனதுக்கு காரணம். ரெட்டலை சின்னம் இன்றைக்கி வந்து நடுற டெல்லியில் தொங்கி நிற்கிறது காரணமே வந்து பன்னீர்செல்வம் போன்ற ஒரு துரோகிகளால் தான். அவர் வந்து இந்த கட்சியில் சேர போகிறதா சொல்கிறது பொய். இங்கே சேர மாட்டார் அவர். ஏன்னா அவர் கேட்குறது முதலமைச்சர் பதவி. இந்த முதலமைச்சர் நாங்கள் விட்டு கொடுக்க எந்த சூழ்நிலையும் தயாராக இல்லை. எடப்பாடி தான் முதலமைச்சர். அண்ணன் டிடிவி அண்ணன் வந்து துணை பொதுச் செயலாளர். அவர் வெளியே வந்தார்னா மாலுமி இல்லாத கப்பலாக செயல்பட்டு கொண்டிருக்கும் Tamilnadu அதிமுகவை, அதாவது இப்போ எடப்பாடி தலைமையில் வந்து ஆட்சி நடக்கும், கட்சி வந்து துணை பொதுச் செயலாளர் தான் நடத்துவார்.
இப்போது இவங்க தினகரன் வந்து சிறைச்சாலை போகிறதுக்கு முன்னாடி நான் கட்சியிலேருந்து அனைத்து பதவிகள்லேருந்து நான் விலகிக்கிறேன், இனிமேல் கட்சிக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் போனாங்க. இப்போ மீண்டும் வந்து அவங்க கட்சியை அவங்க நீங்கள் வழி நடத்துவாங்கன்னு சொல்லும் பொழுது மீண்டும் தினகரனுடைய கட்சி எந்த பொறுப்புக்கு வரப்போகிறார்? கட்சியில் மட்டும்தான் அவரினுடைய பொறுப்பு தொடருமா அல்லது ஆட்சியிலும் அவர் இடம் பிடிப்பாரா?
இந்த கேள்வி வந்து நீங்கள் கரெக்டாக புரிஞ்சிக்காத கேட்டிருக்கீங்க. அவர் எந்த சூழ்நிலையிலையும் பதவி விலகலை. அவர் அப்பவே தெளிவாக சொன்னார், பதவியை விட்டு துணை பொதுச் செயலாளரை விட்டு நான் விலக வேண்டும் என்றால் அதை வந்து பொதுச் செயலாளர் தான் அந்த முடிவு எடுக்க வேண்டும். நான் துணை பொதுச் செயலாளர் தான் இருப்பேன். நான் தள்ளி நின்று நடவடிக்கையை வேடிக்கை பார்ப்பேன். பிறகு இது சம்பந்தமாக என்னுடைய முடிவை சொல்வேன். தற்சமயம் ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்ப்பேன் என்று தான் சொன்னார். இன்றைக்கி சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் இருக்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அடிமட்ட ஆணிவேர்னு சொல்லக்கூடிய தொண்டர்கள் வந்து ஒரு தலைவனை தேடி ஒரு தலைவனுக்கான தேடல் இருக்கிறது. இப்போது இந்த கேஸில் 41 நாள் இன்னைக்கு கூட ஆகுது. 41 நாள் டெல்லிக்கு வந்து ஒருத்தர் இவ்வளோ பெரிய தியாகத்தை பண்ணார் இந்த கட்சிக்காகன்னொன்னே தொண்டை மொத்த பேரும் திரண்டு அவர் வெளியே வர நேரம் தெரிஞ்சுதுன்னா chennai யே ஸ்தம்பிக்கிற சூழ்நிலை உருவாகும். அவ்வளோ வந்து எதிர்பார்ப்பு கட்சிக்காரங்கிட்ட. ஒரு தலைவர் வேணும். கட்சிக்கு சின்னமாக இருக்காங்க, சின்னமாக வெளியே வந்தால் சின்னமாக தன்னை வழி நடத்துவாங்க. சின்னமாக வெளியே வர வரைக்கும் வந்து திரு டிடிவி அண்ணன் துணை பொதுச் செயலாளர் அவர்கள் இந்த கட்சியை வழிநடத்த வேண்டும் என்பது என்னை போன்ற மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இவங்க கருத்தெல்லாம் ரொம்ப முக்கியம்னு சொல்ல முடியாது.
அமைச்சர்கள் இதெல்லாம் பெரிய முக்கியம். இந்த கட்சியை வந்து ஆணிவேர் வந்து ஏழை தொழிலாளி, ஏழை ரிச்சாக்காரன் இதெல்லாம் நம்பி புரட்சித் தலைவரால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இது. இது மிட்டா மிராசு நிலச்சுவாந்தார் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இல்லை. ஏழைகள் முடிவு பண்ணுற கட்சி. அம்மா தலைவர் வாழ்ந்ததும் ஏழைங்களுக்காக, புரட்சி தலைவி அம்மா வந்து வாழ்ந்ததும் அந்த ஏழை அவங்க திட்டங்களை பார்த்தாவே ஏழைகளுக்கு சார்புடைய திட்டங்களாக தான் இருக்கும். அந்த ஏழை தொண்டர்கள், அந்த தொண்டர்கள் இன்று ஒரு தலைவனுக்காக காத்திருக்கிறார்கள். அந்த தலைவன் தேடுதலில் திரு டிடிவி தினகரன் முதலில் இருக்கிறார். அதனால் திரு துணை பொதுச் செயலாளர் அவர்கள் வெளிவருவதை ஆவலுடன் அனைவரும் Tamilnadu முழுவதும் எதிர்நோக்கி காத்திருக்கிறது.
இல்லை, இப்போ தினகரன் அவர்கள் சிறையிலிருந்து வெளியே வந்த பின்னர் ஆட்சியிலும் அவருடைய பங்கு இருக்குமா?
ஆட்சி இப்போ எடப்பாடி கவர்மெண்ட் நல்லபடியாக கவர்மெண்ட் போயின்னு இருக்குது. அதனால் வந்து அவரால் வந்து ஆட்சிக்கு தொல்லையோ, சட்டமன்ற உறுப்பினர்லாம் ஆட்சி வந்து அது ஆட்சி வந்து நாங்கள் உருவாக்கின ஆட்சி தான், சின்னம்மா உருவாக்கிட்டு போன ஆட்சி தான் தவிர வேறு எந்த ஆட்சியும் கிடையாது. அதனால் அந்த ஆட்சிகள்லாம் எந்த தொல்லையும் இருக்காது. அந்த ஆட்சி பற்றி பிரச்சனையே இல்லையே, ஆட்சி தான் நல்லா நடக்குது, என்ன பிரச்சனை இருக்குது இப்போது?
இப்போ அதே போல் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் எல்லாமே அவங்க வீட்டில் ஆலோசனை பண்ணி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, சசிகலா அவர்களையும் தினகரன் அவர்களையும் கட்சியிலேருந்து நாங்கள் நீக்கிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா, அவர் வந்ததுக்கப்புறம் மீண்டும் அம்மா அணியினுடைய அதிமுக அம்மா அணியினுடைய துணை பொதுச் செயலாளராக அவர் தான் தொடருவார் அப்படின்றீங்க. இப்போ உங்களுக்குள்ளேயே வந்து ஒரு கருத்து வேறுபாடு இருக்கிற மாதிரி தெரிகிறது. இப்போ இதனால் வந்து அமைச்சர்கள் ஏதேனும் கோரிக்கை எதுவும் விடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
சார், ஒரு பொதுச் செயலாளரை நீக்கிறதுக்கு நான் இதை பற்றி ஏற்கனவே பல சேனலில் பதில் சொல்லியிருக்கேன். பொதுச் செயலாளரை நீக்கிறதுக்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாது. சட்டப்படி அவங்க தான் இன்றைக்கி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர். அவங்கள நீக்கிறேன்னு ஜெயக்குமாரோ வெற்றிவேலோ யாராலையும் சொல்லவும் முடியாது, சட்டப்படி எடுபடாது. ஆனால் பொதுச் செயலாளரை அமைச்சர்களால் நீக்க முடியாது. அதே மாதிரி துணை பொதுச் செயலாளர் அமைச்சர்களால் நீக்க முடியாது. இது வந்து ஏகோபத்தி ஏங்க ஓபிஎஸ்ஸும் சேர்ந்து இன்றைக்கி ஓபிஎஸ் சின்னம்மா வானான்னு சொல்கிற ஓபிஎஸும் அன்றைக்கி கையெழுத்து போட்டு கொடுத்தவர் தான். எல்லாம் சேர்ந்து பண்ணது தான். இன்றைக்கி அவருக்கு முதலமைச்சர் இல்லைன்னொன்னே அவருக்கு எல்லாமே புது புதுசாக தெரிந்து அம்மா சமாதிக்கு போய் உட்காந்து அவர் பல நாடகங்களை அரங்கேற்றினார். அந்த நாடகங்கள்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அவ்வளோதான்.
இப்போ நீங்கள் சொல்கிறது வந்தனால இரு அணிகளினுடைய அந்த பேச்சுவார்த்தை என்பது முடிந்து விட்டது. ஏன்னா ஓபிஎஸ் நேற்று வரைக்கும் என்ன சொல்லியிருக்காருன்னா, சசிகலா அவர்களையும் தினகரனும் ஒதுக்கினால்தான் பேச்சுவார்த்தையே நடக்கும், அது வரைக்கும் தர்ம யுத்தம் தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இரு அணிகளுடைய அந்த பேச்சுவார்த்தைக்கான கதவு என்பது மூடப்பட்டிருக்கிறதா?
தர்ம யுத்தம்னு எதை சொல்கிறாரு? அவர் முதலமைச்சர் ஆகிறத பற்றியோ இல்லை இங்கே வந்து சேர்ந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டர், பிடபிள்யூடி இல்லை ஐஏஎஸ் இந்த மாதிரி மந்திரிலாம் வாங்குறத பற்றி தர்ம யுத்தம்னு சொல்கிறாரு. அவர் எதை தர்ம யுத்தம்னு சொல்கிறார்? என்ன தர்மத்துக்காக அவர் போராடுறாரு? ரெட்டலையை முடக்கிட்டு தர்ம யுத்தம்னு சொல்லி பேசுறதுக்கு ஒரு நியாயம் எதனா வேணும். சும்மா எதனா சேனல் கிடச்சா இஷ்டத்துக்கெல்லாம் பேசக்கூடாது. தர்ம யுத்தம்னா எதை பற்றி, எது தர்ம யுத்தம்? சின்னம்மா என்ன வந்து சின்னம்மாவையும் டிடிவி ஒதுக்குறதுனால நீ எப்படி தர்ம யுத்தம்னு சொல்லுவ? நீ அவங்க காலில் விழுந்த ஃபோட்டோ எல்லா ஊடகங்களும் இல்லை, உங்ககிட்ட இல்லை, எல்லாருக்கிட்டே இருக்குது. நீங்கள் எத்தனையோ அம்மா அந்த பக்கம் திசை திரும்ப நின்று அந்த திசையிலேயே போய் காலில் விழுவீங்களே. அவங்க நின்ன பக்கத்தை பார்த்துல காலில் வந்துருக்கு. சின்னம்மா நின்று அம்மாவுக்கு விழுந்தீங்க, விழுந்தோம் எல்லாருமே. சின்னம்மா இருக்கிற திசையை நோக்கியே நீ வணங்கியிருக்கியே. நீ தர்ம யுத்தம் அது இதுன்னு சும்மா ஊரை ஏமாத்துறதுக்கு அவர் முயற்சி பண்ணார். அது இன்றைக்கி எல்லாமே வந்து வண்டி தள்ளுற ஸ்டேஜுக்கு போயிருக்குது. இப்போது ஸ்டார்ட் ஆகலை, செல்ஃப் மோட்ரு ஒர்க் பண்ணல, பேட்ரி வீக் ஆகிடுச்சு, பெட்ரோலும் போடுறதுக்கு ஆள் இல்லை, தள்ளுற ஸ்டேஜில் போயிருக்கு வண்டி. அடுத்து காயலாங்கடைக்கு போயிடும்.
இப்போது ஓபிஎஸ் அவர்களுக்கு கடைசியாக நீங்கள் விடுக்கக்கூடிய ஒரு கோரிக்கை அல்லது வேண்டுகோள் என்னவா இருக்கும்?
வேண்டுகோள்னா அண்ணன் ஓபிஎஸ் வந்து எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் மரியாதைக்குரியவர் தான். அது வந்து வேறு. எந்த நிபந்தனையும் இல்லாமல் வந்து சேர்ந்துங்க. இது அம்மா உருவாக்கின கட்சி, எந்த நிபந்தனையும் வைக்கக்கூடாது, வந்து சேர்ந்துங்க. நீங்கள் வந்து ஒரு சாதாரண ஒரு ஆளை தான் அம்மா முதலமைச்சர் ஆக்குனாங்க. உங்களை நம்பி தான் ரெண்டாவது வாட்டி முதலமைச்சர் ஆக்குனாங்க. மூணாவது வாட்டி வந்து அம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது அம்மாவுடைய பொறுப்புகள், அம்மா முதலமைச்சராக கவனித்து வந்த பொறுப்புகள் உங்களுக்கு ஒதுக்கப்பட்டது. அதற்கப்புறம் உங்களை முதலமைச்சராக ஆக்குனாங்க. இதெல்லாம் வந்து நீ வந்து வாழ்நாளில் நினச்சி பார்க்க முடியாத, உன் முகத்தை பார்த்து மக்கள் ஓட்டு போட்டு நீ வர முடியாத விஷயம் இதெல்லாம். இதெல்லாம் அம்மாவால் ஆக்கப்பட்ட விஷயம். இப்போ நான் அப்படி உனக்கு தனிப்பட்ட திறமைன்னு ஒன்றுமே இல்லாத ஒரு ஆள் வந்து தர்ம யுத்தம் நடத்துகிற மக்களை சந்திக்கணும்னா ஒன்றும் எதுவுமே செல்ஃப் ஸ்டார்ட். அதான் நான் சொன்னேன், இது ஸ்டார்ட் ஆகாது, நிற்கும், அவ்வளோதான்.
இப்போது மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக அரசு தான் தமிழக அரசை மறைமுகமாக இயக்குகிறது. தமிழக அமைச்சர்கள், முதலமைச்சர் உட்பட யாருமே மத்திய அரசை விமர்சிக்க தயங்குறாங்க. ஏன்னா அவங்க இந்த 4 வருஷம் ஆட்சியை ஓட்டுறதுக்காக இப்படி பயப்படுறாங்க. மத்திய அரசை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசுறதில்ல. பாஜக வந்து தமிழக அரசை மறைமுகமாக இயக்குகிறது போன்ற குற்றச்சாட்டுகள் எல்லாமே இருக்கிறது. அதற்கு உங்களுடைய பதில் என்ன?
இல்லை, அந்த மாதிரி இயக்கிறதுக்கான முகாந்திரம் எதனா இருந்தால் சொல்லுங்கள். பாஜக பேச்சை கேட்டு தமிழக அரசு இயங்குது அப்படின்றதுக்காக முகாந்திரம் எதனா இருந்தால் சொல்லுங்கள். இங்கே வந்து கோரிக்கையை வைக்கிறாங்க, போகிறாங்களே தவிர பாஜக இயக்கிற மாதிரி எனக்கு தெரில. அந்த மாதிரி சூழ்நிலை அதிமுக வராது. அதிமுக வந்து ஒரு திராவிட இயக்கம். இது வந்து எல்லாத்தையும் பார்த்து வந்த இந்த தொண்டன் தான். வாழ்நாள் பூரா ஆட்சியிலே இருந்ததெல்லாம் இல்லை. எல்லா சூழ்நிலையும் ஆட்சி போயிருக்கு, திருப்பி ஜெயிச்சிருக்கோம், ஆட்சி போயிருக்கு, திருச்சி ஜெயிச்சிருக்கோம். ஒரு முகம் இருந்திருக்கு, தலைவர்ன்ற முகம் இருந்தது, அம்மான்ற முகம் இருந்தது. இப்போ சின்னம்மா டிடிவின்ற முகம் இருக்கிறது. எங்களுக்கு இதை வந்து யாருமே வந்து கட்டுப்படுத்தவோ இயக்கவோ முடியாது. வந்து நாளைக்கு ஒரு கட்சி கூட அலையன்ஸ் சேர்றீங்கன்றதை வந்து இயக்கிறதா சொல்ல முடியாது. அது எந்த கட்சியாக ஒன்றா இருக்கலாம். எக்ஸப்ட் DMK அதிமுக வந்து திமுகவை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு இயக்கம். எக்ஸப்ட் DMK அலையன்ஸுன்றது வந்து நாளைக்கு யார் முடிவு பண்ணுறாங்க, என்ன முடிவு பண்ணுறாங்க, அந்த சூழ்நிலை தான் பார்க்க முடியுமே தவிர இப்போ இயக்கிறதா எனக்கு ஒன்றும் தெரியல. இப்போ மத்திய அரசாங்கம் திரு modi அவர்களாலேயே நடத்தப்படுகிற மத்திய அரசாங்கம் வந்து மத்திய அரசாங்கத்திற்கு சில கோரிக்கைகளை வைத்து அந்த கோரிக்கைகளை சாதிக்க வேண்டிய சூழ்நிலை Tamilnadu மக்களுக்காக நிறைய இருக்கிறது. அந்த கோரிக்கைகளுக்காக 3 நாள் முன்ன கூட அமைச்சர், துணை சபாநாயகர்கள், அமைச்சர்கள் எல்லாம் வந்து போனாங்க. ஏற்கிறதா நான் பார்க்கல.
அப்போ பாஜகவோட அதிமுக எதிர்காலத்தில் கூட்டணி சேருமா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது சார். அந்த சூழ்நிலாம் நான் முடிவெடுக்கிற இடத்துல நான் இல்லை. My steps are measured. என்னால் வந்து அந்த லெவலில் வந்து பதில் சொல்ல முடியாது. இதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ப்ரொசீஜர்ஸ் நிறைய இருக்குது. யாரோ ஒருத்தர் முடிவு எடுக்கிற விஷயம் இல்லை. பொதுச் செயலாளர் எடுக்க வேண்டிய முடிவு, துணை பொதுச் செயலாளர் எடுக்க வேண்டிய முடிவு, முதலமைச்சர் ஒருத்தர் இருக்கார், அவரோட எல்லாம் சேர்ந்து எடுக்க வேண்டிய முடிவு. அதனால் அந்த முடிவு வந்து இப்போ எந்த தேர்தலும் இல்லை. அந்த முடிவு வேண்டிய அவசியம் வர வேண்டிய அவசியமும் இல்லை.